நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அருமை நண்பர்களுக்கு வணக்கம். எனக்கு தெரிந்த தகவல்களை உங்களுக்கு தெரிவிக்கலாம் என்று இருக்கிறேன். ஒருவேளை மற்றவர்களுக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்கலாம். ஆனால் தற்போதுதான் எனக்கு இந்த டெக்னிக்கே தெரிய வந்தது. இந்த ஃபோட்டோவை பாருங்கள். கேட்டில் ஒரு கலர் பாட்டிலை நான் கட்டியுள்ளேன். இதுதான் நாய் விரட்டி. ஆமாம், இவ்வளவு நாட்களாக எங்கள் வீட்டின் கேட் முன்பு நாயின் தொல்லை தாங்க முடியாமல் இருந்தது. எப்பொழுதுமே நான்கைந்து நாய்கள் இங்கேதான் படுத்துக்கொண்டே இருக்கும். என்ன விரட்டினாலும் போகவே போகாது. அது மட்டுமல்லாமல் இரவில் அவைகள் செய்யும் அட்டகாசங்களை தாங்க முடியாமல் நாங்கள் தவித்து கொண்டிருந்தோம். நூறு மீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற குப்பையிலிருந்து பைகளை வாயில் கவ்வி வீட்டு முன்னாடி கொண்டு வந்து போட்டு விளையாடி கொண்டே இருக்கும். இரவு முழுக்க அது அதை நாசம் செய்து வீட்டு முழுக்க குப்பைகளை போட்டு இருக்கும். வெளியில் காலையில் எழுந்து வந்து பார்த்தால் அங்கே குப்பைகள்தான் அசிங்கமாக கிடக்கும். இந்த தொல்லைகளை தாங்க முடியாமல் நானும் எவ்வளவோ நடவடிக்கைகளை எடுத்து பார்த்தேன். இந்த நாய்களை நைட்டில் விரட்டியும் பார்த்தேன், பலன் கிடைக்கவில்லை. ஆனால் சமீபத்தில் எனது பக்கத்து வீட்டுக்காரர் அவர் கேட்டு வாசலில் கேட்டில் ஒரு கலர் பாட்டிலை கட்டியிருந்தார். இந்த பாட்டில் என்ன பாட்டில் என்று அவரிடம் கேட்டேன். இதுதான் நாய் விரட்டி என்று சொன்னார். அடடே, இதுதான் எனக்கு வேண்டும். இந்த பாட்டில் எங்கே கிடைக்கும்? பக்கத்து கடையில் கிடைக்குமா? எவ்வளவு என்று சொல்லுங்கள். நூறு இருநூறு என்றாலும் அதை நான் வாங்கி வந்து விடுகிறேன். இது எந்த கடையில் விற்கிறது என்று கேட்டேன். அதற்கு அவரோ சிரித்து கொண்டே, இதை நான் எங்கும் வாங்கவில்லை. இது குங்குமத்தை ஒரு பாட்டிலில் தண்ணீர் ஊற்றி கலந்து அந்த பாட்டிலை கலர் பாட்டிலாக மாற்றி என்னுடைய கேட்டில் நான் மாற்றி அதை வைத்து சோதனை செய்து பார்த்தேன். நாய்கள் இங்கு வரவே இல்லை. இதை நான் பிராக்டிக்கலாக செய்து பார்த்துதான் இங்கே கட்டியுள்ளேன். இதை கட்டிய பிறகு என் வீட்டு முன் படுத்திருக்கும் நாய்கள் யாவும் இங்கு வருவதில்லை. இதற்கு முன் நான் இருசக்கர வாகனத்தை என் கீட் என் கேட்டு வாசல் முன் நான் நிறுத்தியிருப்பேன். அந்த இருசக்கர வாகனத்தை கூட எடுக்க முடியாமல் நாய்கள் படுத்து கிடைக்கும். ஆனால் இந்த டெக்னிக்கை நான் பயன்படுத்திய பிறகு நாய்கள் எங்கும் இங்கு வரவே இல்லை. நீங்களும் பயன்படுத்துங்கள் என்று சொன்னார். இந்த டெக்னிக்கை நானும் தற்போது பயன்படுத்தியுள்ளேன். நீங்களும் உங்கள் வீ தெருவில் அல்லது உங்கள் வீட்டு கேட் முன் ஏதாவது நாய்கள் தொல்லை இருந்தால் இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி நாய்களை விரட்டி கொள்ளுங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.